Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி என்ன vlog பார்த்தீங்கன்னா மகா கந்த சஷ்டி டே ஒன். ஸோ நம்ம என்ன பண்ணுன்றது தான் வந்து vlogல பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விரதம் இருக்கிறதுக்காக காப்பு கட்டியாச்சு. ஸோ சஷ்டி விரதம் ஆரம்பிச்சிருச்சு. ஆல்ரெடி நம்ம ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து நான்வெஜ் சாப்பிடாம இருக்கோம். அதோட கண்டினியூவேஷன் தான் வந்து இன்றைக்கி டே ஒன் மகா கந்த சஷ்டி. So Kanda Sashti day one morning nine o'clock சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு தான் எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு பூஜை ரூம் க்ளீன் பண்ணிவிட்டு சாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கிறதுக்கு பால் பாயசம் தான் இன்றைக்கி பண்ணலான்னு இருந்தேன். ஸோ டைம் இல்லை, எல்லாமே சேமியாலாம் வறுத்து பண்ணுறதுக்கு ஆஃபீஸ் போகணுன்றதால. ஸோ ரெடிமேட் பாயசம் மிக்ஸ் வாங்கி அதில் தான் ரெடி பண்ணியிருந்தோம். ஸோ பாயசம் வந்து ரெடி ஆகிறதுக்குள்ளே சிம்மில் வச்சுட்டு வாசலில் கோலம் போடலான்னா பயங்கர மழை. லாஸ்ட் ரெண்டு நாளாகவே தொடர்ந்து இன்றைக்கி காலையில் வந்து ஃபுல்லாகவே மழை நிற்காம. ஸோ வாசப்படியில் மட்டும் கோலம் போட்டு விளக்கேற்றி சாம்பிராணி காமிச்சிட்டு சாமி படத்துக்கு எல்லாமே வந்து பூ போட்டு விளக்கேற்றிருந்தேன். நம்மக்கிட்ட வேல் இருக்கிறதால வேலுக்கு வந்து பால் அபிஷேகம் மட்டும் பண்ணியிருந்தோம். இது என்னோடய மூணாவது வருஷம் கந்த சஷ்டி விரதம். ஃபஸ்ட்டு வருஷம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் அந்த மாதிரிலாம் கிடையாது, செவன் டேஸ் இருந்தேன். ஸோ இந்த மகாகந்த சஷ்டி நாளில் வந்து செவன் டேஸில் நைட்டு மட்டும் ரொம்ப லைட் ஃபுட்டாக எடுத்துகிட்டு இருந்தேன். செகண்ட் டைம் நான் இருக்கும்போது நைட்டு மட்டும் ரெட் பனானா சாப்பிட்டுட்டு இருந்தேன். மீதி எல்லாமே ஃபுல்லாக சாப்பிடாம இருந்தேன். தேர்ட் டைம் இந்த வாட்டி மிளகு விரதம் இருக்கிறேன். ஸோ இந்த செவன் டேஸ்க்கான எனர்ஜி வந்து கண்டிப்பாக அந்த முருகர் கொடுப்பாருன்ற நம்பிக்கையில் வந்து இந்த வாட்டி இந்த விரதம் இருக்கிறேன். ஸோ வேலை எல்லாமே அபிஷேகம் பண்ணிவிட்டு தென் வந்து ஷட்கோண தீபம்காக கோலம் எல்லாமே ஷட்கோணம் போட்டுட்டு ஸோ சான்ற லெட்டரில் மட்டும் விளக்கு வச்சு ஏற்றிருந்தேன். தேங்காய் உடச்சிட்டு என் ஹஸ்பண்ட் கையால் வந்து காப்பு கட்டிக்கிட்டேன். ஸோ காப்பு பார்த்திங்கன்னா வந்து இது கோவில்லையும் கட்டுவாங்க, நம்ம வீட்லேயுமே கட்டிக்கலாம். நம்ம தாலிக்கயிறில் வந்து இந்த குங்கும மஞ்சள் சொல்லுவோம்ல, ஸோ அந்த மஞ்சள் வச்சு நனைச்சி அதில் நல்லா கட்டிட்டு கட்டிக்குவோம். ஸோ காப்பு எல்லாமே கட்டிக்கிட்டு அந்த டைமுக்குள்ளவே வந்து சாமிக்கு வந்து தீப தூப ஆராதனை எல்லாமே காமிச்சிருந்தோம். இப்படி தான் இருக்கணும் அப்படின்லாம் வந்து எந்த ஒரு கம்பல்ஷனும் கிடையாது, நம்மளோட கன்வீனியன்ட் தான். ஸோ சில பேர் வந்து சாப்பிடாம இருக்க முடியாது, மெடிசன்ஸ் எடுக்கிறவங்களாம் கண்டிப்பாக ஃபாஸ்டிங் இருக்க முடியாது. மனசுக்குள்ளே வந்து நினச்சிக்கிட்டு இருந்தாவே போதும். சில பேர் வெஜ்ஜு மட்டும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, அப்படியுமே இருந்துக்கலாம். எந்த கம்பல்ஷனும் வந்து இது இருந்தால் தான் நடக்கும் அப்படின்லாம் கிடையாது. ஸோ அது வந்து ஒரு ஒருத்தருக்கு வேறுபடும். எந்த விரதமுமே இருக்காமல் கண்ணை மூடி அவர் பிரார்த்தனை பண்ணாவே வந்து கண்டிப்பாக நமக்கானதை கொடுப்பாரு. ஸோ மிளகு விரதன்றதால வந்து ஒரு மிளகு எடுத்து விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ வீட்டில் நல்லபடியாக பூஜை முடிச்சுட்டு ஆஃபீஸ் போயிட்டு வந்து நம்ம எப்பயுமே போகிற கீழ்கட்டளை முருகர் கோவிலுக்கு தான் போயிருந்தோம். இன்றைக்கி டே ஒன் சஷ்டி இல்லைங்களா, ஸோ பயங்கர கூட்டம். கரெக்டாக நாங்கள் போகும்போது தான் வந்து முருகருக்கு அபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. அலங்காரம் எல்லாமே நடந்துட்டு இருந்துச்சு, ரொம்பவே அழகாக இருந்துச்சு. கோவில்லையுமே வந்து காப்பு கட்டுறவங்க வந்து கேட்டிங்க அப்படின்னா வச்சுருப்பாங்க, அவங்களுமே கட்டி விடுவாங்க.
என்னோடய சஷ்டி டே ஒன் இப்படி தான் போச்சு. உங்கள் எல்லாருக்குமே எப்படின்றத வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். Take care, bye.